அனைவருக்கும் வணக்கம். சசிகலாவிற்கு எதிராக ஓபிஎஸ் அணி களம் இறங்கிய பின் அதிமுகவில் இரு அணிகள் ஏற்பட்டது. இதில் சசிகலாவும் தினகரனும் தற்போது சிறையில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் ஓபிஎஸ் அணியும் Edappadi Palanisamy அணியும் ஒன்றிணையும் சூழல் சில நாட்களுக்கு முன்பு ஏற்பட்டது. இரு அணிகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் முதல்வர் பதவி, பொதுச் செயலாளர் பதவி, ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பான விசாரணை, சசிகலா குடும்பத்தினரை கட்சியிலிருந்து நீக்குதல் என ஓபிஎஸ் அணி கரார் காட்ட, இதுவெல்லாம் முடியாது என எடப்பாடி அணி கைவிரித்து விட்டது. எனவே இரு அணியும் இணைவது சாத்தியமில்லாத சூழல் ஏற்பட்டது. ஒரு பக்கம் ஓபிஎஸ் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் சுற்றுப்பயணம் கிளம்பிவிட்டார். ஆனால் தற்போது ஓபிஎஸ் அணியினர் மீதான செல்வாக்கு மக்களிடையே படிப்படியாக குறைந்து வருவதால் தங்கள் முக்கிய கோரிக்கைகளை விட்டுத்தர ஓபிஎஸ் அணி முடிவெடுத்துள்ளதாகவும் கூறப்பட்டது. ஆனாலும் ஓபிஎஸ்க்கு கொடுக்க முடிவு செய்திருந்த நிதியமைச்சர் பதவியை கூட தர முடியாது என எடப்பாடி அணி தற்போது கைவிரித்து விட்டது. மேலும் வருமான வரி சோதனைகளை கண்டு மிரண்டு போன எடப்பாடி அரசு ஆளும் பாஜக அரசிற்கு இணக்கமாக தற்போது செயல்பட்டு வருகிறது. பாஜக அரசை விமர்சிக்க வேண்டாம் என அமைச்சர்களுக்கு பழனிசாமி ஏற்கனவே அறிவுறுத்தியுள்ளார். மத்திய அரசை பொறுத்தவரை அவர்களுக்கு ஓபிஎஸும் ஒன்றுதான், எடப்பாடியும் ஒன்றுதான். சசிகலா குடும்பத்தினர் உள்ளே வரக்கூடாது என்பதில்தான் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். இனிமேல் சசிகலா குடும்பத்தினர் கட்சி மற்றும் ஆட்சி விவகாரங்களில் தலையிட மாட்டார்கள் என மத்திய அரசிடம் எடப்பாடி வாக்குறுதி அளித்துள்ளதாக தெரிகிறது. எனவே அவர்கள் தற்போது ஓபிஎஸ்ஐ கைவிட்டு எடப்பாடியை ஆதரிக்க தொடங்கிவிட்டனர். இது ஓபிஎஸ் தரப்பிற்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக டெல்லி தலைவர்களிடம் பேசினால் இருவரும் சுமூகமாக ஒன்றிணைந்து செயல்படுங்கள் என பதில் வந்ததாம். இது எடப்பாடி தரப்பிற்கு மகிழ்ச்சியையும் ஓபிஎஸ் அணிக்கு கலக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாம். மத்திய அரசு கொடுத்த நம்பிக்கையின் பேரிலேயே தற்போது Aiadmk அமைச்சர்கள் உற்சாகத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் ஓபிஎஸ் அணி விழி பிதுங்கி நிற்கிறார்கள் என கூறப்படுகிறது. நன்றி.